வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக சார்பில் புத்தகரத்தில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி புத்தகரம் கடப்பா சாலையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான உறுதியேற்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் தலைமையேற்று திமுக அரசின் திட்டங்களான மகளிர் உரிமைத் தொகை, மகளிர் விடியல் பயணம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின், இல்லங்களுக்கு சென்று மக்கள் குறைதீர்க்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போன்ற திமுக அரசின் சாதனைகளையும் தமிழ்நாட்டுக்கு நிதி தராமல் வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் வேதனைகளையும் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து கழக கொள்கை பரப்பு செயலாளரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான CV MP Ezhilarasan திராவிட மாடல் அரசின் சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். 32வது வட்ட கழக செயலாளர் எம். சரவணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சேர்க்கையில் சிறப்பாக செயல்பட்ட மாதவரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் 20 பேருக்கு சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக சார்பில் அவர்களை பாராட்டி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இதில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, Madhavaram தெற்கு பகுதி செயலாளர் ஜி. துக்காராம், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளருமான திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் வைமா அருள்தாசன், மணலி மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளருமான AV Arumugam, Madhavaram மண்டல குழு தலைவர் எஸ். நந்தகோபால், மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் புழல் எம். நாராயணன், சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மீவே கருணாகரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன், 32வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் அவைத் தலைவருமான இ. ஏழுமலை, 32வது வட்ட செயலாளர் துரை ஸ்ரீ ராமு, மாவட்ட பிரதிநிதி தேவி கௌதமன், 31வது வட்ட செயலாளர் டி. சுந்தரம், 33வது வட்ட செயலாளர் மு. குட்டிமோகன், மாவட்ட பிரதிநிதி ரமணன், பகுதி துணை செயலாளர் ஏ. விஜயலட்சுமி ஆனந்த், மாவட்ட பிரதிநிதி எம். செல்வம், வட்ட அவைத் தலைவர் கே. பத்மநாபன், வட்ட துணை செயலாளர் ஆர். தேவன், மாவட்ட துணை அமைப்பாளர் எஸ். எம். கோதண்டன், வட்ட அவைத் தலைவர் பி. மாரிமுத்து, வட்ட துணை செயலாளர்கள் G. Gautham Balaji, எஸ். ஹேமாவதி உள்ளிட்ட மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பாகம் எண் 117 கௌசிக். சிறப்பு செய்யப்படுகிறது.
இப்பொழுது ஐந்து அவருடைய திருக்கரங்களால இங்கே நலத்திட்ட உதவிகளை வழங்கி
செயலாளருமான காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVM Ezhilarasan அவர்களே, மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் மாதவரம் எஸ். சுதர்சனம் அவர்களே, திருவொற்றியூர்.